Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நதியில் ஒரு படகு ரெண்டு துண்டாக உடையுது. ஒரு துண்டு நதியோட ஓட்டத்துக்கு ஈடு கொடுக்காம அதை மறித்து நிற்கிது. நீ என்னை தாண்டி எப்படி போகிற அப்படின்னு மறித்து நிற்கிறப்போ நீர் வந்து அதோட போக்கில் போய்கிட்டு தான் இருக்கும். ஸோ நதி அதோட போக்கில் போகுது. இது நல்லா அடி உத வாங்கி அங்கேயே ரணமாகி நின்றுடுது. இன்னொரு துண்டானது, நான் எப்படியும் நதியோட போக்கிலே நான் போகிறேன், கடலில் தான் போய் சேர போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அது அதோட போக்கில் அந்த நீரோட்டத்தோடையே போய் கடலில் சேர்ந்துருது. இதே மாதிரி தாங்க நம்மளோட life இல் நம்ம சில விஷயங்கள் நடக்கிறப்போ இது எப்படி நடக்கலாம், இது என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த முத துண்டு மாதிரி அங்கேயே நின்று ரொம்ப நம்மளையும் கஷ்டப்படுத்தி ரணமாக்கி அங்கேயே நின்றுக்கிறோம். அந்த இரண்டாவது துண்டு மாதிரி சில பேர் வந்து அதை ஏற்றுக்கிட்டு அதோட போக்கில் போகிறப்போ போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக போயிடுறாங்க. இதை இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, ஆமை பற்றி நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆமை ரொம்ப மெதுவாக நகரும் அப்படின்னு நம்மெல்லாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் ஆமை வந்து ரொம்ப அதிக தூரம் பிரயாணம் பண்ணுற உயிரினமாக அண்ட் ரொம்ப அதிக வருஷங்கள் உயிரோடு இருக்கிற உயிரினம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இது மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, அது இயற்கையோட ரொம்பவே ஒன்றுபட்டு இருக்குதாம். இப்போ ஒரு இடத்துல முட்டை போட்டுட்டு பலாயிரக்கணக்கான மைல்கள் அது பிரயாணம் செஞ்சு அந்த முட்டை பொரிக்கிறதுக்காக கரெக்டாக அந்த டைமில் அந்த இடத்துக்கு வந்துருமா. அதே மாதிரி ஒரு 250-300 வருஷம் உயிரோடு இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதான். இதெல்லாம் எப்படி அப்படின்னா, அந்த நீரில் பிரயாணம் பண்ணுறப்போ நீச்சல் அடிச்செல்லாம் அது பிரயாணம் பண்ணாதான். நீரோட்டம் வந்து அடியில் வந்து ஒரு மாதிரி இருக்குமா, அது எந்த பக்கம் போகுதோ அந்த நீரோட்டத்தோட சேர்ந்து அந்த ஆமையும் பயணம் செய்யுமா. அண்ட் அந்த முட்டை பொரிக்கிற நேரத்தில் அது போக வேண்டிய திசையில் எந்த நீரோட்டம் இருக்கோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி அதோட சேர்ந்து பிரயாணம் பண்ணி அது போய் முட்டையை பொரிக்குமா. அந்த உயிரினத்துக்கு எவ்வளோ ஒரு அறிவு, இயற்கையோட எவ்வளோ ஒன்றுபட்டு அது செயல்படுறதுனால அதனால இவ்வளோ தூரம் பிரயாணிக்கவோ இவ்வளோ காலம் வந்து உயிரோடு இருக்கவோ முடியுது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ இயற்கையோடு நம்ம கொஞ்சம் ஒன்றுபட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த life ரொம்ப அழகானது. ரொம்ப போராட்டமெல்லாம் செய்யாமல், அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அடி உதெல்லாம் வாங்காமல், கொஞ்சம் சுமூகமாக நம்ம என்ன அடையணும்னு நினைக்கிறோமோ, நம்ம பயன்படுத்துகிற சக்தி, போடுற எஃபர்ட் எல்லாம் அதுக்கு மட்டுமே உபயோகப்பட்டு நம்ம அதை ஈஸியாக அடையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது தான் இதுலேருந்து நம்மளுக்கு புரிய வர்ற விஷயம். உங்களுக்கு இதை ஒட்டி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதையும் இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.